கண்ணுங்களா, இன்னைக்கு நம்ம கதைகள் வழியே நற்பண்புகளை வலுப்படுத்துதல் இந்த கதையை பார்க்கலாங்களா? நம்ம நற்பண்புகள் கதையில் ஆறு விழிப்புடன் இருப்போம். என்ன தலைப்பு? பையனூர் ஒரு சிற்றூர். பையனூருங்கிறது ஒரு சிற்றூர். சில நாள்களாக தொடர்ந்து கனமழை பெய்தது. எல்லா இடங்களிலும் மழை நீர் தேங்கியது. ஆனால் ஓரிரு நாள்களில் நீர் மெல்ல வடிந்தது. பழைய டயர், திறந்த தண்ணீர் தொட்டி, உரல் போன்றவற்றில் தேங்கிய மழைநீர் மட்டும் வடியவில்லை. மக்களும் அதை கவனிக்கவில்லை. அவை ஏடிஸ் கொசுக்கள் பெருக வசதியான இடங்களாக மாறின. ஒரு சிறிய ஓட்டு வீடு. அதன் பின்புறம் இருந்த உரலில் தண்ணீர் தேங்கியிருந்தது. அதில் பெருகிய கொசுக்கள் அந்த வீட்டில் இருந்த பாட்டியை கடித்தன. அருகே இருந்த மாடி வீட்டின் பின்புறம் பழைய டயரில் நீர் தேங்கியிருந்தது. அங்கு இருந்த கொசுக்கள் அந்த வீட்டில் இருந்த எல்லாரையும் கடித்தன. ஊரில் பலருக்கும் காய்ச்சல் பரவியது. மருத்துவ முகாமிட்டு ஆய்வு செய்தபோது அது டெங்கு காய்ச்சல் என்பது தெரிந்தது. ஊராட்சி நிர்வாகம் உரிய சுகாதார நடவடிக்கைகளை எடுக்க தொடங்கியது. பள்ளியில் ஆசிரியர், மாணவர், பெற்றோர் என அனைவரும் ஒன்று கூடினர். நோய் பரவலை தடுக்க என்ன செய்யலாம் என்று கலந்து ஆலோசித்தனர். மாவட்ட சுகாதார நலத்துறையும் இணைந்தது. அனைவரும் இணைந்து டெங்கு காய்ச்சல் பரவலை தடுக்க பாதுகாப்பு நடவடிக்கைகளை தொடங்கினர். ஊர் மக்களிடம் ஏடிஸ் கொசுக்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மக்கள் தண்ணீர் தேங்கியிருந்த பழைய டயர்களை அகற்றினர். உரல்களை தலைகீழாக கவிழ்த்தனர். திறந்த நிலை தொட்டிகளை மூடினர். இதனால் ஏடிஸ் கொசுக்களின் பெருக்கம் முற்றிலும் தவிர்க்கப்பட்டது. டெங்கு பரவல் படிப்படியாக குறைந்தது. டெங்கு இல்லா ஊராக மாறியது பையனூர். அது என்னது ஏடிஎஸ் கொசுக்கள் அப்படின்னா தெரியுங்களா உங்களுக்கு? ஆ, தெரியாது. இந்த கொசு டெங்கு காய்ச்சல் வருவதற்கு மிக மிக காரணமாக இருக்கிறது.
ஏடிஎஸ் கொசுக்கள் தான் டெங்கு காய்ச்சல் வர மிகவும் காரணமாக உள்ளது. இந்த கொசுக்கள் வராமல் தடுக்கிறதுக்காக தான் இத்தனை நடவடிக்கைகளையும் நம்ம அரசு, பள்ளி பள்ளி ஆசிரியர்கள் எல்லாருமே, ஊர் மக்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, முனைந்து இதை வந்து ஒழிக்கணும்னு பாடுபடுறாங்க. அது மட்டும் இல்லை, ஊர் மக்களில் ஒரு சிலர் வந்து வாலண்டரியாக வந்து சேவை செய்கிறாங்க. கொசுக்களை ஒழிக்கிறதுக்காக எல்லாருமே பாடுபடுறாங்க இல்லையா அந்த கதையில்? அதே மாதிரி எல்லாருமே நம்ம என்ன பண்ணோம், டெங்கு கொ கொசு வராமல், ஏடிஎஸ் கொசு வராமல் தடுக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்வோமா? ஆ.